உலக தமிழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க போகின்றது ராகு கேது பயிற்சியை பற்றி. விரைவிலே ராகு கேது பயிற்சியினுடைய பலன்களை விரைவில் விடப் போகின்றோம். அதற்கு முன்னால் ராகு கேதுவை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ராகு என்ன செய்யும், கேது என்ன செய்யும் என்பது ஒரு ஜாதகத்திலே தெரிந்து கொள்ளுங்கள். ராகு கேது பயிற்சி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வாக்கியப்படி 13/2/2019 அன்று கடகத்திலிருந்து ராகு மிதுனத்துக்கும் மகரத்திலிருந்து தனுசுக்கும் மாறுகின்றார். திருக்கணித பிரகாரம் 6/3/2019 அன்று அதேபோல் மிதுனத்துக்கும் தனுசுக்கும் மாறுகின்றார். பொதுவாக ராகு பகவான் சனி பகவான் கொடுக்கின்ற பலன்களையும் கொடுப்பார். கேது பகவான் செவ்வாய் பகவான் கொடுக்கின்ற பலன்களை கொடுப்பார். அதற்கு உதாரணமாக சனி பகவானுடைய தசை 19, ராகு பகவானுடைய தசையும் 18, கேது பகவானுடைய தசை 7, செவ்வாயினுடைய தசையும் 7. பொதுவாக ராகுக்கு கேதுக்கு சொந்த வீடு கிரகத்தில் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு முதல் கொண்டு மேஷம் முதல் கொண்டு மீனம் வரை ஒவ்வொரு வீட்டுக்கும் 7 கிரகங்கள் இருக்கின்றது. ஆனால் ராகு கேதிற்கு சொந்த வீடு கிடையாது. அவர்கள் எந்த வீட்டில் அமர்கின்றார்களோ அதுவே அவர்களுடைய சொந்த வீடாகின்றது. உதாரணத்துக்கு கன்னியில் அமர்ந்தால் அதனுடைய அதிபதி புதன். புதன் பலத்தை வைத்துத்தான் அந்த ராகு பகவான் கூடுமான அளவுக்கு பலனை செய்வார். ஆனால் அவர் உடன் சேர்பவர்கள் பார்ப்பவர்கள் வாங்கிய சாரத்தை வைத்தும் பலனை செய்வார். ஆனால் கூடுமான அளவுக்கு அவர் அமைகின்ற எந்த வீட்டில் அமர்கின்றாரோ அந்த வீட்டினுடைய பலனைத்தான் அவர் முழுமையாக செய்வார். இதே போல கேதுக்கும் அது பொருந்தும். ராகு கொடுப்பதை கிட்டத்தட்ட சனி பகவான் கொடுப்பதைத்தான் அவர் கொடுப்பார். கேது செவ்வாய் பகவான் செய்யக்கூடியதை அவர் செய்வார். பொதுவாக ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்றது பழமொழி என்பது ஒரு ஜோதிட வழக்காக உள்ளது. ஆனால் ராகு முதலில் கொடுப்பார், பிறகு கெடுப்பார். ஆனால் கேதுவோ முதலில் கெடுப்பார், பிற்பகுதியில் கொடுப்பார் என்றது அனுபவ ரீதியில் பார்க்கின்றோம். ஆனால் பொதுவாக ராகு என்னென்ன செய்வார் என்றதை பார்ப்போம். ராகு அரசாங்கத்தினுடைய பதவியை வாங்கி தருவார், உலக விஷயத்தை தருவார், சிறந்த அறிவாற்றலை தருவார். சுக்கிரனுடன் சேர்ந்தாலோ சுக்கிரன் சம்பந்தப்பட்டாலோ கலைத்துறையில மிக பிரகாசிக்க செய்வார். குறுகிய காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தராகவும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய எல்லையை கடந்துக்க வைப்பார். ஆனால் அந்த காலப்பகுதியிலே கூடுமான அளவுக்கு கலகத்தை செய்வார், புரட்சியை செய்வார். பொய்யையும் புரட்டியும் அவர் இயற்கையாக செய்து அந்த ஜாதகரை மிகப்பெரிய அளவுக்கு உச்சகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார். அது வெளி உலகத்துக்கு தெரிகிறதோ இல்லையோ, கூடுமான அளவு ராகு ஏதோ ஒரு வகையில் குறுக்கு வகையில் முன்னேற்றத்தை அவர் கொடுப்பார் என்றது அனுபவபூர்வமாக பல ஜாதகங்களை நாம் பார்க்கிறோம். பொதுவாக ராகுக்கு சிறந்த இடங்கள் எந்த ராசிக்கும் 12 ராசிக்கும் 3, 6, 11 சிறந்த இடங்கள் என்று சொல்கிறது. 6, 8, 12 இருந்தாலும் தவறில்லை. காரணம், பாவகிரகங்கள் பாவ இடத்தில் இருந்தால் அதிக பாதிப்பு இருக்காது. அந்த மைனஸ் பாயிண்டை எல்லாம் குறைக்கும் என்பது விதி. அதே நேரத்தில் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில், மீனத்தில் இருந்தால் மிக மிக அற்புதமான பலன்களை தருவார்கள் என்பதும் பொது விதி. அதே நேரத்தில் அந்த ராகு பெற்றிருக்கின்ற பலம், அதாவது அந்த வீட்டினுடைய அதிபதி பெற்றிருக்கின்ற பலமும் மற்ற கிரக சேர்க்கையும் சாரமும் சேர்ந்து மிக மிக உன்னதமான பலன்களை அவர் தருவார். கூடுமான அளவு அவர் கடல் கடந்து, அதாவது வெளிநாட்டிற்கு வேலை வாய்ப்போ, இளைய வயதர்களாக இருந்தால் படிப்பதற்கோ, தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் தொழிலதிபர்களாகவோ மிக உயர்ந்த உலகம் அனைத்தையும் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை அவர் தருவார். மிக பெரிய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை உச்சத்தை தொட வைப்பார். மாற்று மொழியினுடைய மொழியை கற்க வைப்பார். மற்ற மொழிகளில் தேர்ச்சி பெற வைப்பார். மாற்று மதத்தினருடைய சம்மதத்தையும் அவருடைய நட்பையும் பெற வைப்பார். கூடுமான அளவு அவர் குறுக்கு வழியிலே சென்று மகத்தான சாதனையை படைக்க வைப்பார் என்பது பலருடைய அனுபவமாக பலருடைய ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணும் பார்ப்பதில் மிக மிக பொருத்தமாக இருக்கிறது. கூடுமான அளவுக்கு சனி என்னென்னதெல்லாம் செய்வாரோ கிட்டத்தட்ட அதே தான் ராகுவும் செய்வார். சனியை போர் கொடுப்பார் இல்லை என்பது போல், சனி கொடுத்தால் தடுப்பவர் யார் என்பது போல ராகுக்கு வந்து ராகுவை போர் கொடுப்பார் இல்லை, ராகு கொடுக்க ஆரம்பித்தால் உச்சத்தை கட்டாயம் தொட வைப்பார் என்றது இது நடைமுறையான விஷயம். அதே போல் இந்த ராகு கேதுனுடைய வரலாறு எப்படி என்று வந்தது என்றால், ராகும் கேதுவும் நிழல் கிரகங்கள், அவர்களுக்கு சொந்த வீடு இல்லை, அவர்கள் சாயா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் குரு இருக்கிறார் என்றால் குரு வலதுபுறம் இருந்து இடதுபுறம் திரும்புவார் என்றால் ராகு கேது தலைகீழாக சுற்றி வருவார். ராகு நின்ற இடத்திலிருந்து கேது சரியாக 180 டிகிரிக்குத்தான் அவர் எதிரே இருப்பார், எதிரும் புதிருமாக இருப்பார்கள். இவருக்கு எப்படி இந்த கிரக நிலையில் இவர்கள் எப்படி ஏற்பட்டது என்றால் என்பதை முதலில் பார்ப்போம். முன்பொரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வந்தது. காரணம், அமிர்தம் வேண்டி மந்தார மலையை வாசி என்ற பாம்பால் கடைந்தார்கள். கடையும் பொழுது அமிர்தம் வந்தது. இவர்கள் இருவரும் உண்ண வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டார்கள். அப்போது பகவான் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து, நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம், வரிசையாக இருங்கள், ஒவ்வொருக்கும் தருகிறேன் என்று தனித்தனியாக நிற்க வைத்தார். பகவான் முதலில் மகாவிஷ்ணு தேவர்களுக்கு கொடுக்க விரும்பினார். அப்பொழுது சொர்ணபானு என்கின்ற அரக்க கூட்டத்தை சேர்ந்தவர் தேவேந்திர கூட்டத்தில் சேர்ந்து அமர்ந்து விட்டார். அப்பொழுது ஒரு துளி வாங்கி பருகிவிட்டார். பருகின்ற நேரத்தில் சூரியனும் சந்திரனுக்கும் அருகில் வந்து அமர்ந்தார். இவர் தேவர் அல்ல அரக்கர் என்பதை அந்த மோகினிக்கு இவர்கள் குறிப்பால் உணர்த்தினார்கள். உடனே மகாவிஷ்ணு ஒரு தர்பை புல்லை எடுத்து அந்த சொர்ணபானுவை உடனே கொய்து விட்டார் தலையை. ஆனால் அமிர்தத்தை உண்டதனால் தொண்டைக்கு கீழே இறங்குகின்ற சமயத்தில் அந்த தர்பையின் மூலமாக மந்திரத்தை உச்சாடனம் செய்து கொன்றுவிட்டார். உடனே தலை தனியாகிவிட்டது. அதுதான் ராகு. தலை தனியாகி இருந்தது ராகும் உடல் கேதுவாக மாறிவிட்டது. உடனே அவர்கள் கடுந்தவம் புரிந்து மகாவிஷ்ணுவினுடைய அருளால் ராகுவாகவும் கேதுவாகவும் அவர்கள் அன்று முதல் நிழல் கிரகங்களாக கிரக நிலைக்கு உயர்ந்தார்கள் என்றது புராணங்கள் கூறுகின்ற உண்மையாகும். அதனால் தன்னை காட்டி கொடுத்து விட்டார்களே சூரியர்கள் சந்திரர்கள் என்று இவர்கள் பேர் அவருக்கு தீராத பகை. அதனால்தான் வருடத்திற்கு ஒரு முறை சூரிய கிரகணம் சந்திர கிரகணமும் பிடிக்கிறது. இவருடைய பவரால் அன்று சந்திரனும் சூரியனும் மறைகிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் கிரகண நேரத்தில் மிக உயர்ந்த உன்னதமான நேரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் கோயில் வழிபாடோ திதியோ தர்ப்பணம், அதாவது முன்னோர்களுக்கு பித்திருக்கடன் செய்வதோ ஜபம் பண்ணுவதோ என்றால் மிக கடலில் நீராடுவதோ புனித நதிகளை நீராடுவதோ மிக மகத்தான பலனை வாழ்க்கையில் தரும் என்பதும் ஜோதிட சாஸ்திரத்தில் ஆதாரபூர்வமாக இருக்கின்ற உண்மையாகும். இப்ப ராகுக்கு என்னென்ன விஷயங்கள் சொன்னோம்? மிக பெரிய பொருளாதாரத்தை கொடுப்பார், உலகம் அனைத்தையும் சுற்ற வைப்பார், பெரிய அந்தஸ்துக்கு வருவார், அரசியல் பதவியை தருவார், ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனையை படைக்க வைப்பார் என்று பல விஷயங்கள் சொன்னோம். ஆனால் அதற்கு நேர் மாறாக கேது உலகில் விஷயங்களை பற்றுகளை துறக்க வைப்பார், ஞானத்தை வளர்ப்பார், பக்தியை கொடுப்பார், ஆனால் இதே நேரத்தில் ராகு தசையோ ராகு புத்தியோ எந்த மனிதருக்கும் வர ஆரம்பித்தால் ஜோதிடத்திலேயோ ஆன்மீகத்திலேயோ மருத்துவத்துறையிலேயோ பொது விஷயங்களிலோ ஈடுபட வைப்பார். பொதுவாக ஜோதிடத்துறையிலெல்லாம் நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் ஒரு ஆழ்ந்த ஈடுபாடு உருவாகும். சிலர் அப்படியே முழுமையாக அந்த கலையை கற்றுக்கொள்வர்களும் உண்டு. அந்த புத்தி நடந்தால் அந்த புத்தி வரைக்கும் அதில் தொடர்பு கொண்டு பிறகு விட்டு விடுவர்களும் நம் நடைமுறையிலே பார்க்கிறோம். ஆனால் கேது பகவான் இந்த உலகங்களில் உள்ள பற்றுக்களில் இருந்து விலகி விடுவார். உண்மையான ஆன்மீகத்தை பற்றிக் கொள்வார். தெய்வத்தினுடைய திருவடிகளை அடைவதற்கு தன்னை முழுமையாக தன்னை தயார் செய்ய கேது பகவான் வாழ்க்கையில் உதவுவார் என்றதும் கேதுவினுடைய தன்மைகள். கேதுவினுடைய திசை 7 ஆண்டு காலம். செவ்வாய் என்னென்னலாம் செய்யுமோ அதை போல் கேதுவும் செய்வார். கேது தாயாருடைய வம்சத்தை குறிக்கக்கூடிய இடம். தாய் தகப்பன் இருந்தால் தாயார், தாயாருக்கு தாய் தகப்பன் என்று குறிக்கக்கூடிய தாயாருடைய வம்சத்தை குறிக்கக்கூடியவர் கேது. ராகு தந்தையினுடைய வம்சத்தை குறிக்கக்கூடியவர் ராகு. அதாவது தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் கேது, தந்தையாருடைய வம்சத்தை குறிக்கக்கூடிய கிரகம் ராகு. அதே நேரத்தில் சொந்த வீடுகள் இல்லை என்றாலும் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஞாயிறிலிருந்து ஆரம்பித்து ஞாயிறு, திங்கள், சனி என்று ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு கிழமைகள் உண்டு. ஆனால் ராகுக்கு கேதுக்கு தனியாக கிழமைகள் கிடையாது. ஆனால் கிழமைகள் இல்லை என்றாலும் ஒரு நாளைக்கு 3.75 நாழிகை, அதாவது 1.5 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறார்கள். ராகு 1.5 மணி நேரமும் கேது 1.5 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆக 3 மணி நேரம் ஒரு நாளைக்கு அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதைத்தான் நம் ராகு காலம் யமகண்டம் என்று சொல்கின்றோம். கூடுமான அளவுக்கு ராகு காலத்திலும் யமகண்டத்திலும் எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று நாம் கடைபிடிக்கிறோம். அதிலும் சிலருக்கு ராகு காலத்தில் யமகண்டத்திலும் ஆரம்பித்தாலும் சிலருக்கு வெற்றி அடையுது. அதுவும் நம் அனுபவத்திலே பார்க்கின்றோம். அதற்கு காரணம் என்றால் அவருடைய சொந்த ஜாதகத்தில் ராகு கேது அவர்கள் மிக மிக அற்புதமாக இருப்பார்கள் என்பதும் உண்மை. அதே வேளையில் ராகுவ கேது 5 இருந்தால் குழந்தை பிறக்காது என்றது ஒரு சிலருக்கு பயம், நாகதோஷம் என்று பயப்படுகின்றோம். அதே நேரத்தில் ராகு கேது, ராகு 5 இருப்பவர்களுக்கு பல பேருக்கு ஆண் குழந்தையே பிறக்கிறது. அதுவும் காலதாமதம் ஆவாமலே பிறக்கிறது. கேது மட்டும் இருந்தால் சற்று காலதாமதம் ஆகி குழந்தை பிறக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் அமர்வதால் மட்டும் அது குழந்தை பிறக்காது என்றதெல்லாம் ஒரே வழியாக சொல்லிவிட முடியாது. அந்த வீடு, அந்த வீட்டோட அதிபதி, அதற்கு மேலாக குரு பகவானுடைய பவர் என்று ஒன்று இருக்கிறது. அந்த குரு பகவான் அந்த 5ஆம் வீட்டு அதிபதியை பார்த்தாலோ ஏதோ ஒரு வகையில் அந்த ஜாதகத்துக்கு அருமையான சம்பந்தம், வலிமையான சம்பந்தம் இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டு. பொதுவாக ராகு கேது 7இல் இருந்தால் நிச்சயமாக திருமணத்தை தாமதப்படுத்துவார் என்பதும் உண்மை. இதுக்கு ஆராய்வது போல அதற்கு ஆராய வேண்டும். ஆனால் தோஷம் என்பது ஓரளவு உண்மைதான். அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்தில் 2லும் 8ம் இருந்தால் மாங்கல்ய தோஷம் என்றதும் உண்மைதான். அதற்கு சரியான முறையில் ஆய்வு செய்து அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை செய்து கொள்ள வேண்டும். கூடுமான அளவுக்கு ராகு கேதுக்கள் 7ஆம் வீட்டு அதிபதியுடனோ சுக்கிரனுடனோ மற்ற சில செவ்வாய் சனி கிரகங்களுடன் சம்பந்தம் ஏற்பட்டால் காதல் வயப்பட வைப்பார். குறிப்பாக இளமையிலே ராகுதசையோ கேதுதசையோ வருவது கல்விக்கு அவ்வளவு உகந்ததல்ல. குறிப்பாக ராகுதசை அவ்வளவு உகந்ததல்ல. ஆனால் புதனும் சந்திரனும் நன்றாக அமைந்தால் அவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெற்று விடுவார்கள். ஒரு கால் சந்திரனும் புதனும் சரியாக இல்லை என்றால் இந்த ராகுதசை படிப்பில் தடை போடுவார். விளையாட்டிலும் மற்ற விஷயங்களிலும் தூண்ட வைப்பார். படிப்பு தடைபடுவது குழந்தைகளுக்கு, அதை படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இளமையிலே வருகின்ற ராகுதசை தான் ஒரு காரணமாகும். ராகு கேதுக்கு இருவருக்குமே புதன், சுக்கிரன், சனி மூவருமே நண்பர்கள். இருவருக்குமே சூரியன், சந்திரன், குரு இருவருக்குமே பகைவர்களாகிறார்கள். கூடுமான அளவு அவர் அந்த குறிப்பாக ராகு தசை நடந்தால் ஒரே நாளில், அதாவது ஒரு உதாரணத்துக்காக சொல்கின்றேன், ஆண்டியும் அவர் அரசனாக்கி விடுவார், அரசனையும் அவர் ஆண்டி ஆக்கி விடுவார். அப்படிப்பட்ட சரியான அதிகமான மிக மிக பவரான வலிமை உள்ள கிரகம்தான் இந்த ராகு கேது அவர்கள். நவகிரகங்களில் யார் அதிகமாக பலம் உள்ளவர்கள் என்பதை ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். புதனை விட செவ்வாயும், செவ்வாய் விட சனியும், சனியை விட குருவும், குருவை விட சுக்கிரனும், சுக்கிரனை விட சூரியனும் எழுதி வைத்திருக்கின்றார்கள். சூரியனை விட ராகு அதிகமான பலம் உள்ளவர், ராகுவை விட கேது அதைவிட பலம் உள்ளவர் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கின்ற உண்மையாகும். ராகு கேதுக்கு விசேஷமான பார்வையை பற்றி இப்பொழுது பார்ப்போம். எல்லா கிரகங்களுக்கும் ஒரு உதாரணத்துக்காக இங்கே சுக்கிர பகவான், சுக்கிரன் இருந்தால் அவருக்கு நேர் பார்வை 7. இந்த 7ஆம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் பொருந்தும். ஆனால் ராகு கேதுக்கு மட்டும் விசேஷமான பார்வை. உதாரணத்துக்கு இப்போது மிதுனத்துக்கு வந்துவிட்ட ராகும் கேதும் நேர் நேராக 7ஆம் பார்வையாக பார்த்துக் கொள்வார்கள். அது பொது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் பார்வை ராகுக்கு மூன்றாம் பார்வையாக மூன்றாம் பார்வையும், அதாவது உதாரணத்துக்கு சிம்மத்தையும், 11ஆம் பார்வையாக மேஷத்தையும் பார்ப்பார். ஆக 3, 11 பார்வை ஸ்பெஷல் பார்வை. அதே போல கேதுவுக்கு 7ஆம் பார்வையாக மிதுனத்தை பார்ப்பார். ஸ்பெஷல் பார்வையாக கும்பத்தையும், 11ஆம் பார்வையாக துலாத்தையும் பார்ப்பார். அவர்களுக்கு பார்வை 3, 11 பார்வை ரொம்ப அதிகமான விசேஷம் உண்டு. பொதுவாக ராகு கேதுக்கு இருவருக்குமே பரிகார ஸ்தலங்கள், பரிகார தெய்வ வழிபாட்டுக்கு உண்டான கோவில்கள் ஒன்று ஸ்ரீ காளாஸ்திரி, அடுத்தது ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர், அடுத்தது திருநாகேஸ்வரம், கும்பகோணத்தில் அருகே உள்ள திருநாகேஸ்வரம். இது மூன்றும் மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்தலங்கள் ராகு கேதுக்கு. கேது பகவானுக்கு விநாயகர் வழிபடலாம், ராகுக்கு துர்கையம்மனை வழிபடலாம், கேதுக்கு காஞ்சிபுரத்திலே உள்ள சித்திரகுப்தன் சுவாமியும் வழிபடலாம். ஆக யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகுவும் மோட்சத்தையும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய கேதுவை பற்றி ஓரளவு நாம் தெரிந்து கொண்டோம். ஆக ராகு என்னென்ன கொடுப்பார் என்றால், உலகம் முழுக்க சுற்றி வர செய்து உலக புகழடைந்து மிகப்பெரிய அந்தஸ்து, கௌரவம், மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய நினைத்து பார்க்க முடியாத செல்வம் அத்தனையும் கொடுக்கக்கூடியவர். ஞானகாரகனான கேதுவோ உண்மையான பக்தி, ஞானம், மகானுடைய ஆசீர்வாதம், உள்ள தூய்மை, ஆத்மாவை புடம்போட்டு எடுக்கப்படக்கூடிய தங்கமாக ஆக்கக்கூடிய ஆற்றல் என்று நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடியவர் தான் ராகுவும் கேதும். அவர்கள் பலமடைந்தால் எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லை. ராகு கேது ஒரு மனிதனுக்கு சரியாக இருந்தால் எப்படியாவது அந்த மனிதர் வாழ்நாளில் மிக பெரிய அந்தஸ்தை அடைவார் என்பதும் உண்மை. ஆக ஞானக்காரகன் கேதுவை பற்றியும் யோகக்காரர் ராகுவை பற்றியும் நாம் ஓரளவு தெரிந்து கொண்டோம். இனி நீங்கள் ராகு கேது பயிற்சி விரைவில் உடவுள்ளோம். ஒவ்வொரு ராசிக்கு உண்டானதும் ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு ஒரு வீட்டுக்கும் பொதுவாக என்னென்ன செய்வார்கள் என்பதை ராகு கேதுவினுடைய பயிற்சி விரைவில் வெளியிட உள்ளதால் நீங்கள் பார்த்து பயனடைவீர்கள். நன்றி, வணக்கம்.